எனக்கான பொற்காலம் பிறந்துவிட்டது. பிறருக்கு உதவும் நிலையில் நான் இருக்கிறேன். எனக்கான பொற்காலம் பிறந்துவிட்டது. பிறருக்கு உதவும் நிலையில் நான் இருக்கிறேன். பல மறைமுக வளங்களை நான் பெற்றிருக்கிறேன். எனக்கான பொற்காலம் பிறந்துவிட்டது. பிறருக்கு உதவும் நிலையில் நான் இருக்கிறேன். பல மறைமுக வளங்களை நான் பெற்றிருக்கிறேன். உலகத்தை ஈர்க்கும் காந்தமாக நான் மாறிவிட்டேன். இனிமேல் ஒவ்வொரு நாளும் என் பொன்னான நாளே. இனிமேல் ஒவ்வொரு நாளும் என் பொன்னான நாளே.
உலகத்தை ஈர்க்கும் காந்தமாக நான் மாறிவிட்டேன். இனிமேல் ஒவ்வொரு நாளும் என் பொன்னான நாளே. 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 நல்லது. அப்படியே இப்போ மெதுவாக கண்களை திறந்து புத்துயிர் பெற்ற மாதிரியான மனநினைவோடு புத்துணர்ச்சியாக இந்த பயிலரங்க சூழலுக்கு வாருங்கள்.
அதாவது ஒரு ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாதும்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த நாம அவரோட சில எழுத்துக்கள் படிச்சே கத்துக்க முடிஞ்சது அப்படின்னா இவரோட முழு கிளாஸ் அந்த ரெண்டு நாள் கிளாஸையும் கத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? எப்படி இருக்குங்க?
பிரமாதமா இருக்கும்.
நான் சொல்றதோட வீரியம் உண்மையெல்லாம் உங்களுக்கு புரியுதா?
சத்தியமா நான் ஒத்துக்கிறேன்.
கரெக்டா? அதாவது ஏற்கனவே நல்ல பேர் வாங்குறது எங்க கஷ்டம்?
பொண்டாட்டி.
வீட்டுக்காரன் மாட்டதான். அந்த வீட்டுக்காரன் மாட்ட நல்ல பேர் வாங்கி கொடுத்த தெய்வம் இவர். அப்ப அதே மாதிரி ஒரு கிளாஸ் வந்து அடுத்த ஜனவரி டிசம்பர் பதினாலு பதினஞ்சு நடக்க போகுது சென்னையில. தந்திரா கிளாஸ், ரெண்டு நாள் வகுப்பு. அவரோட வீடியோஸை மட்டும்தான் பார்க்கறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைச்சிருந்தது. நடுப்புற அவரோட புத்தகத்தை படிக்கிறதுக்கு உண்டான பாக்கியமும் கிடைச்சது. அந்த ஏட்டுச்சுரைக்காய் கறிக்குதவாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவரோட புத்தகம் படிச்சதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பயிலரங்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் ஒன்று பண்ணியிருந்தேன். பெரிதனும் பெரிது கேள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு சின்ன இலக்கு வச்சிருந்தேன். என்னோட விசிட்டிங் கார்டு இங்கே சில நண்பர்களுக்கு கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடீஸ்வரர்களை உருவாக்குறது என்னோட மிஷன்னு வச்சுருந்தேன். ஆனால் இவ்வளோ சின்னதெல்லாம் வைக்கக்கூடாது, மில்லியன் மில்லியன்ஸ் மில்லியனர்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிறது இலக்கா இதுக்கு அப்புறம் மாற்றிக்கிட்டேன் இங்கே வந்ததுக்கப்புறம். அதாவது என்ன அப்படின்னா, நாம் எல்லாருமே ஒரு குறிக்கோளோடு இருக்கோம். அந்த குறிக்கோள் வந்து ஒரு நம்ம மனசுக்கு நம்ம எண்ணத்துக்கு உட்பட்டு நாம பழகும் வாழ்க்கைக்கு உட்பட்டு தான் இருக்கு. ஒரு பிராட் திங்கிங், ஒரு பெரிய அளவில் நம்ம மனசை வந்து விரிவா இன்னைக்கு யோசிக்க வச்சிருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சம் செலவு பண்ணணும் அப்படின்னா வருமானம் எவ்வளவு வரும்? அப்ப நம்மளை மிகப்பெரிய செலவாளியா மாத்திட்டாங்களா? அப்ப செலவாளி எப்ப யாருங்க செலவு பண்றவங்க? நிறைய வருமானம் வரக்கூடியவங்க தான். அதை போல பத்து மடங்கு இருபது மடங்கு வருமானம் வரக்கூடிய ஒருத்தரால தான் செலவு பண்ண முடியும். இன்னைக்கு எல்லாரும் மிகப்பெரிய செலவாளியா மாறிடலாமா? Thank you, thank you very much.
என் பேர் சுரேஷ்குமார், பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு தான் ஐயாவுடைய தந்திரா கிளாஸில் கலந்துக்கிட்டேன். அந்த கிளாஸுக்கு வரும்போது அந்த கிளாஸில் கலந்துக்கிட்டவங்க தந்திரா புக்கு கையில் இருந்ததுன்னா அந்த புத்தகம் வாங்க வேணால், செல்வந்தர் ஆகிற இருக்கிற புக்கு வாங்கிக்கன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் தந்திரா புக்கு ஏற்கனவே புக் பண்ணி வாங்கியிருந்தேன், அது படிச்சுட்டு இருந்தேன், கிளாஸ்க்கு வந்துட்டேன். செல்வந்தர் ஆகிற புக்கை நான் வாங்கும் போதே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. என்னன்னா, என் மனசு அப்படி இயல்பாக இருந்தது, தந்திராவோட இது ஒரு புக்காக இருக்க போது, தந்திரா புத்தகத்திலே படித்தோம், வீட்டில் அந்த விஷயத்தை அப்ளை பண்ணோம், கிளாஸ்க்கு வந்தால் வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக இருக்குது, இதை விட என்ன ஞானம் வேணும், அறிவு வேணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த புக்கை போய் படித்த பிறகு இப்போ ஒரு இரண்டு மாதமாக இந்த செல்வந்தராக புத்தகத்தையே படிச்சுட்டே இருக்கேன். அதை விட இது பெரிய கடலாக இருக்குது. ஐயா சொல்லியிருந்தாங்க, நீங்கள் படிக்கும்போது கலர் பென்சில் பென்சிலை வாங்கி அண்டர்லைன் பண்ணி படிங்கன்னு சொன்னாங்க. அந்த புத்தகத்தில், என்னுடைய புத்தகத்தில் எல்லா பக்கமும் எல்லா வரிகளும் கலராகவே இருக்குது. அப்படி ஒரு ஆனந்தமாக நான் படிச்சுட்டு இருந்தேன். கிளாஸுக்கு வந்தேன், மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இப்படி ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குனதுக்கு ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த அளவுக்கு இந்த கிளாஸை நான் உள்வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அவர் ஒரு ஸ்லோகம் எழுதி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த ஸ்லோகத்தை வந்து அப்போவே பாட்டாக எழுதிட்டேன். இந்த வருடம் என் வளமான வருடம், இந்த வருடம் என் வளமான வருடம், எனக்கான பொற்காலம் பிறந்து விட்டது. பிறருக்கு உதவும் நிலையில் நான் இருக்கிறேன். பல மறைமுக வளங்களையும் பெற்றிருக்கிறேன் பெற்றிருக்கிறேன். ஸோ இந்த பாட்டை அப்படியே பாட்டாக எழுதிட்டேன். ஒரு பத்து லைன் எட்டு வரும், அது பாட்டாக எழுதிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இதை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். காசே இல்லாமல் இல்லை காசே இல்லாமல் டெல்லிக்கு போயிட்டு வந்தேன். அது எப்படி? இமிடியேட்டாக ஒரு ஆக்ஷன். எங்கள் ஆஃபீஸில் இருந்து டெல்லிக்கு போயிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. எதுக்காக? கார் ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை போய் வேடிக்கை பார்த்துட்டு வரணும், அவ்வளோதான். அப்படி சொன்ன உடனே சொந்த செலவில் தான் போகணும்னு சொல்லிட்டு யாருமே பேர் சொல்லலை. எனக்கு முடிவாயிடுச்சு, நம்ம ஃப்ரீயாக போக போகிறோம்னு சொல்லிட்டு உடனே போய் என் பேரை சொன்னேன். பேரை சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, யார் கூட இருந்தவங்களுக்குலாம் தெரில அது ஃப்ரீயாக போக போகிறதுன்னு. எனக்கு சொ தெரிஞ்சிச்சு ஃப்ரீயாக போக போகிறோன்னு சொல்லிட்டு. கூட அப்படி அந்த மேனேஜர்கிட்டலாம் போய் சொல்கிறேன், ஏம்பா நீ போய் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு பைசா இல்லாமல் நான் அனுப்புறதா நான் போகிறேன், ஓகேவான்னு சொல்லிட்டு டேரெக்டாக டேரக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவரே டிக்கெட் புக் பண்ணார், ஹோட்டல் புக் பண்ணார், எனக்கு செலவுக்கும் பைசா கொடுத்து அமுச்சு வச்சார். ஸோ இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் இது வந்து எப்படி உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வரும், செயல்படணும்னு தோணும். அதை வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈகோ சம்டைம்ஸ் விளையாடும், அது ஹாப்பியாக இல்லைனாலும் உங்களை வற்புறுத்திச்சுன்னா அது பண்ணக்கூடாது. ஸோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுப்பீங்க. Thank you.